கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கான தியான பகுதி பஞ்ச காலத்திலும் 100 மடங்கு விளைச்சல். ஆதியாகமம் 26:12. ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலன் அடைந்தான் என்று எழுதப்பட்டுள்ளது. சங்கீதம் 1ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வரை உள்ள வசனங்களை வாசிக்கும் போதும், துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று எழுதப்பட்டுள்ளது. இந்த வசனங்களில் சொல்லப்பட்ட நிபந்தனைகளை கைக்கொள்பவர்கள் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட மரங்களைப் போல செழித்து வளருவார்கள். அவர்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். ஏனென்றால் கர்த்தருடைய ஆசீர்வாதம் அவர்கள் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளிலும் இருக்கிறது. இதை போலவே உபாகமம் 28:12 ஏற்ற காலத்தில் உன் தேசத்தில் மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளெல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார் என்று படிக்கிறோம். கர்த்தருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து முடிவு வரை நிலைத்திருந்து ஆவியின் கனிகளை அன்றாட வாழ்க்கையில் பிரதிபலிக்கும் ஒவ்வொருவரும் அவர்கள் கைகளால் செய்கின்ற வேலைகள் எதுவாக இருந்தாலும் அதில் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நிச்சயம் பார்க்க முடியும். ஈசாக்கின் தனிப்பட்ட வாழ்க்கையை பார்க்கும்போது தன் தகப்பனாகிய ஆபிரகாம் கர்த்தருடைய நியமங்களை பின்பற்றி கர்த்தருக்கு உண்மையாக இருந்தபடியினால் சந்ததிக்குரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டான். அது மாத்திரமல்ல, ஆதியாகமம் 24:63 படி தனிமையில் கர்த்தரோடு உறவாடி தியானம் பண்ணின மனிதன் ஈசாக்கு என்று நாம் அறிந்து கொள்ளலாம். எனவே ஈசாக்கின் மேல் கர்த்தருடைய ஆசீர்வாதம் தங்கியிருந்தது. தேசத்தில் கொடுமையான பஞ்சம் வரும் முன்பாகவே ஈசாக்குக்கு கர்த்தர் மிகுதியான நல்ல விளைச்சல்களை கொடுத்தபடியினால் நல்ல செழிப்பான விதை தானியங்களை சேமித்து வைத்திருந்தார். அந்நிய தேசத்தில் பஞ்ச காலத்தில் விசுவாசத்தோடு தன் விதைகளை விதைத்தார். விதைகளை வளர செய்து அதன் தேவைகளை எல்லாம் கர்த்தர் பாதுகாத்து ஈசாக்குக்கான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தார். சுற்றி உள்ளவர்கள் அநேகர் பற்றாக்குறையினால் பஞ்சத்தினால் வாடும்போது ஈசாக்குக்கு மாத்திரம் கர்த்தர் 100 மடங்கான ஆசீர்வாதத்தை கொடுத்தார். மழை பெய்யும் செழிப்பான காலங்களில் மாத்திரமல்ல, மழை இல்லாத வறட்சியான காலங்களிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஈசாக்குக்கு இருந்தபடினால் வானத்தின் பொக்கிஷ சாலைகள் ஈசாக்குக்கு திறக்கப்பட்டது. ஈசாக்கு கையிட்டு செய்த எல்லா வேலைகளிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தபடியினால் 100 மடங்கு பலன் கிடைத்தது. நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறது என்பதை நாம் இந்த நாளில் சிந்தித்து பார்ப்போம். வேலை இல்லாத நிலைமை அல்லது எந்த வேலை செய்தாலும் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பார்க்க முடியாத நிலைமை, வியாபாரத்தில் நஷ்டம், சரீரத்தில் அடுத்தடுத்து வரும் வியாதிகளினால் பணத்தில் நஷ்டம் போன்ற பல பிரச்சனைகளோடு நாம் போராடிட்டு கொண்டிருக்கிறோமா?
ஈசாக்கை போல கர்த்தருடைய வழிகளில் நடந்து அவருக்கு உண்மையுள்ள வாழ்க்கை வாழ்பவர்களாக நாம் இருப்போமானால் நாம் கையிட்டு செய்யும் வேலைகளிலெல்லாம் கர்த்தர் நமக்கான ஆசீர்வாதத்தை கொடுப்பார். நீதிமொழிகள் 10:22 கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார் என்ற வார்த்தையின்படி கர்த்தர் தரும் ஐஸ்வர்யம் அது கடன் இல்லாத குழப்பமில்லாத ஐஸ்வர்யம். நம்மை சுற்றியுள்ள உலகத்தின் பொருளாதாரம் உயர்ந்த செழிப்பாக இருக்கும்போது மாத்திரமே இப்படிப்பட்டதான ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்பது உலகத்தின் நியதி. கர்த்தருடைய பிள்ளைகளை கர்த்தர் எப்படிப்பட்ட பஞ்ச காலத்திலும் உலகத்தின் பொருளாதார வீழ்ச்சி அடைந்த நிலையிலும் ஆசீர்வதிக்கிறார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் மட்டும் நமக்கு இருந்தால் போதும். பஞ்ச காலத்திலும் செழிப்பின் காலத்திலும் 100 மடங்கு பலன் நமக்கு உரியது. கர்த்தர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். பொய் சொல்ல அவர் மனிதன் அல்ல, மனம் மாற மனுபுத்திரனும் அல்ல. கர்த்தரிடம் போராடி நமக்கு வரவேண்டிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. ஆமேன். ஜெபிப்போம். உண்மையுள்ள எங்கள் தேவனே, நீர் எங்கள் ஒவ்வொருவரோட வாழ்க்கையிலும் எதிர்பார்க்கிற அளவுக்கு உமக்கு முதலிடம் கொடுத்து உமது கட்டளைகளை கை கொண்டு நடப்பவர்களாக, உம்முடைய வேதத்தை தியானம் செய்கிறவர்களாக எங்களை மாற்றப் போகிற கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஈசாக்கை போல எங்கள் குடும்பங்களும் சபைகளும் தேசமும் ஆசீர்வதிக்கப்பட்டு ஜெபிக்கிறோம். உம்முடைய வல்லமையுள்ள கரம் நாங்கள் கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களிலும் எங்களுக்கு நிறைவான ஆசீர்வாதத்தை, நிரம்பி வழியக்கூடிய ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் பற்றாக்குறைகள் எல்லாம் ஒழிய பண்ணி வானத்தின் பொக்கிஷ சாலைகளை நீர் எங்களுக்காக திறக்கப் போகிறபடியால் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.